First Junction நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். வரப்போவது கடுமையான போர், உச்சகட்ட திட்டம் போடுறாங்க இந்தியா. இந்த காஷ்மீர் சம்பவத்தில் வந்து பல ரகசியங்கள் வந்து இப்போ வந்து ஒன்றொன்னா வெளிவர ஆரம்பிச்சிருச்சு. போர் மோ மேகம் வந்து சூழ ஆரம்பிச்சிருச்சா, எங்கே பார்த்தாலும் ஓயாத பதட்டம் இருக்கிற மாதிரி ஒரு செய்தி வர ஆரம்பிக்குது. ரபேல் போர் விமானங்களை வாங்குறதுக்கு இந்திய இராணுவம் வந்து கையெழுத்து போட்டாங்க. இது ஒரு பக்கம் இருக்கிறப்ப ஆயிரத்தி இரநூறு பாகிஸ்தான் இராணுவ வீரர்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அந்த பாகிஸ்தான் இராணுவத்திலேருந்து அப்பா ஆளை விடுங்கப்பான்னு ராஜினாமா பண்ணியிருக்காங்க. காஷ்மீர் மக்கள் வந்து அவங்களுடைய இந்த தாக்குதல் அப்போ காஷ்மீர் மக்கள் தான் வந்து பொதுவாக எல்லாருக்கும் உதவி பண்ணாங்க. காயமடைஞ்சவங்களை காப்பாற்றுறதுக்கு, அவங்களையெல்லாம் அந்த த பாதுகாப்பாக கொண்டாந்து சேர்க்கறதுக்கு உதவுனவங்க வந்து அங்கே காஷ்மீரில் இருந்த அந்த உள்ளூர் மக்கள், அந்த இஸ்லாமிய மக்கள் தான் பண்ணாங்கன்ட்டு இங்கேருந்து போன நிறையா மற்ற இந்து சகோதரர்கள் வந்து மன நெகிழ்ந்து சொல்கிறதையும் நம்ம கேட்க முடியுது. அப்போ இது வந்து ஒரு இந்து முஸ்லீம் பிரச்சனையே இல்லையே, இதை ஒரு இந்து முஸ்லீம் பிரச்சனை மாதிரி கொண்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணுறது யார்? இப்படி இருக்கிறப்ப அந்த பாகிஸ்தான் மேலே வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கிறதுக்கு பிரதமர் மோடி அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய சில நடவடிக்கைகள் வந்து அதை செய்ய முடியுமா? உதாரணமாக சிந்து நதி நீரை வந்து தடுக்க இயலுமா? அது உடனே செய்யக்கூடிய காரியமா? நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் பாகிஸ்தானியெல்லாம் இந்தியாவை விட்டு உடனே போகணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதே சமயம் வந்து மருத்துவ வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருக்கவங்களும் உடனே போகணுங்கிறாங்களே, இது மனிதாபிமானமானதா? பாகிஸ்தானில் உள்ள மக்கள் இந்தியாவிலேருந்து எப்படி கஷ்டப்பட்டு போவாங்களோ அதே மாதிரி பாகிஸ்தானில் உள்ள இந்திய மக்களும் கஷ்டப்பட்டு வருவாங்கல்ல. இதையெல்லாம் சிந்திக்காமல் எப்படி ஒரு சட்டம் எடுத்தாங்க? இந்த அமெரிக்காவில் வந்து இரட்டை கோபுரம் தாக்கப்பட்ட நிலையில் அமெரிக்கா என்ன பண்ணுச்சு, உடனே வந்து அந்த ஆப்கானிஸ்தானில் போர் நடத்தாமல் அந்த ஒசாமா பின் லாடன் எங்கே இருக்கிறாருன்னு அப்படி சர்ச் பண்ணி அந்த தீவிரவாத அந்த குரூப்பை வந்து அவங்களோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வந்து கேட்ச் பண்ணி அவரை வந்து உயிரிழக்க செய்ததோடு மட்டும் இல்லாமல் அந்த ஒசாமா பின் லாடன் அமைப்பவே முடக்க வச்சுட்டாங்கல்ல. அப்படி ஒரு ராஜதந்திரமான நடவடிக்கை எடுத்து இந்த காஷ்மீர் தாக்குதலில் ஈடுபட்ட எந்த தீவிரவாத இயக்கமாக இருந்தாலும் அவங்களுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கணுங்கிறது தான் இந்திய மக்களுடைய ஏகோபித்த கருத்தாக இருக்குது. ஏன் உலகத்தில் உள்ள எல்லா மக்களும் அப்படி தான் விரும்புகிறாங்க. இப்படி பலதரப்பட்ட செய்திகள் வர்றப்ப இதையெல்லாம் வந்து சரியாக கடைபிடிக்காமல் வெறும் போர்ன்னு அறிவிச்சிட்டா அந்த போர்னால இதுக்கு தீர்வு ஏற்பட வாய்ப்பு இருக்கா? ஒரு போர் நடந்தால் அந்த போர் வந்து தீர்வு கொண்டு வந்துருமா? இப்போ நம்ம பார்த்துக்கிட்ட உக்ரைன் போர் எவ்வளோ நாளாக நடந்துக்கிட்டு இருக்குது, முடிவுக்கு வரவே இல்லை. அதே மாதிரி இஸ்ரேல் போர் என்ன மாதிரி நடந்துக்கிட்டு இருக்குது, முடிவுக்கே வரல. இப்படியும் ஒரு இந்தியாவில் போர், india pakistan போர் நடக்கிறது பொதுவாக நல்லதாங்கிற பல கேள்விகளுக்கு விடை தெரியறதுக்கு முன்னாடி ஒரு சகோதரி வந்து ஒரு தனியார் யூடியூப் சேனலுக்கு பேசுகிறப்ப ரெண்டு ஒரு வாசகங்களை சொல்லியிருக்காங்க. அதையும் நம்ம கேட்டுட்டு அந்த வீடியோக்குள்ளே போனால் நல்லாயிருக்கும். அந்த ரெண்டு நிமிட அந்த வீடியோவை இப்போ நம்ம கேட்போம்.
இந்த தாக்குதல் நடைபெறுவதற்கு காரணம் யாரு? எப்படி நடைபெற்றது? அப்ப பாதுகாப்பு குறைபாடு இருக்குல்ல. புல்வாமா அட்டாக்ல போது எப்படிங்க முந்நூறு கிலோ ஆர்டிஎக்ஸ் இருக்கிற வண்டி பத்து நாளா ஊருக்குள்ள சுத்திச்சு? எப்படிங்க? அந்த புல்வாமால அட்டாக்ல தொடர்புடைய தீவிரவாதி தான் துலிப் ஹுசைனோட சேர்ந்து அரெஸ்ட் ஆனாருங்க. எப்படிங்க? அப்ப உங்களுடைய அலட்சியம், தீவிரவாதத்தை தடுப்பதில் வந்து இவங்களுக்கு அக்கறையே கிடையாது. அதுக்கு மாறாக இந்தியாவினுடைய அமைய அமைதியையும் ஒற்றுமையையும் சீர்குலைக்கணுங்கிற இதுலதாங்க இருக்காங்க. ஏங்க ஆர் எஸ் எஸ் காரன், பிஜேபி சங்கீது, இவங்க எல்லாம் பாகிஸ்தானுக்கு உளவு சொல்லி பிடிபட்டிருக்காங்க. ஆதாரத்தோட தான் இருக்கு, தேடினீங்கன்னா கிடைக்கும். சும்மா எல்லாம் சொல்லல. நம்ம கூகுள் சர்ச் பண்ணி எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், பிஜேபி சங்கீது, ஆர் எஸ் எஸ் சங்கீது, இவங்கெல்லாம் பாகிஸ்தானுக்கு உளவு சொல்லி பிடிபட்டவர்கள். இப்ப தீவிரவாதி மதத்தை கேட்டு சுட்டு கொன்னா அப்படின்னு நீங்கெல்லாம் அப்படியே வருத்தப்பட்டீங்கன்னா, இங்கு போட்டுக்கிற உடையின் அடிப்படையில் சில பேரை ஐடென்டிஃபை பண்ணலாம் அப்படின்னு சொன்னது யார்? மோடி. தேர்தல் பரப்புரையின் போது முழுக்க முழுக்க ஒரு மதத்திற்கு விரோதமாகவே பரப்புரை செய்தது பிஜேபியில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள், பிரதமர் நரேந்திர மோடி உட்பட பண்ணியிருக்காங்களே. இங்க நீங்க போகும்போது கூப்பிட்டு இது குள்ள போட்டிருக்கானா தாடி வச்சிருக்கானான்னு பார்த்து நீங்களும் அடிச்சு கொள்ளல, சாப்பிடுற டிஃபன் பாக்ஸ் மோந்து பார்த்து நீங்களும் அடிச்சு கொள்ளல, எந்த மதம்னு பார்த்து நீங்களும் அடிச்சு கொள்ளல, இந்த பெண் எந்த மதம்னு பார்த்தா அவ ட்ரெஸ்ஸை நீங்க கிழிக்கல, இந்த பெண் எந்த மதம்னு பார்த்து பிஜேபி சங்கிகள் வந்து பாலியல் வன்புணர்வு பண்ணல. அப்போ இப்போ காஷ்மீர்ல பொதுமக்களை, அப்பாவி மக்களை சுட்டுக் கொன்ன தீவிரவாதிகளுக்கும் பிஜேபி சங்கிகளுக்கும் என்ன டிஃபரன்ஸ்? அவனும் மதத்தின் அடிப்படையில தான் தீவிரவாதம் பண்றான், பிஜேபி ஆர் எஸ் எஸ் கிளை கழகங்கள் எல்லாமே சேர்ந்து மதத்தின் அடிப்படையில தானே தீவிரவாத செயலை இங்க பண்ணிட்டு இருக்கு. உள்நாட்டிலேயே மதத்தின் அடிப்படையில் நீங்க அடிச்சு கொண்டுட்டு இருக்கீங்களா இல்லையா? மாப் லிஞ்சிங் எங்க நடக்குது? அப்போ மத தீவிரவாதத்துக்கு வந்து மத சாயம் பூ பூசுவது அப்படிங்கறது வந்து யார் செய்வாங்க அப்படின்னா இந்த மாதிரி அயோக்கிய பயல்கள் தான் செய்வாங்க. இப்போ நீங்க ராணுவத்திற்கு தேவையான நிதியை ஒதுக்காம அக்னி அக்னி வீரர் திட்டம் வரும்பொழுது எல்லாரும் எதிர்த்தோம், இல்ல நாட்டினுடைய பாதுகாப்புல நீங்க விளையாடுறீங்க கூடாது, ராணுவ வீரர்கள் அப்படிங்கிறது வந்து மிக முக்கியமான ஒரு துறையா இருக்கும் பொழுது, ராணுவம்ங்கிறது மிக முக்கியமான துறையா இருக்கும் பொழுது அதுல வந்து பிஜேபி தான்றோன்றித்தனமாக அறிவில்லாமல் எந்தவித நாட்டினுடைய பாதுகாப்பு குறித்த சிந்தனை இல்லாமல் இப்படி ஒரு முடிவு எடுக்கக்கூடாதுன்னு எல்லாருமே கண்டிச்சோம். அதனாலதான் சொல்றேன், இந்திய நாட்டின் மீது பிஜேபி கும்பலுக்கு ஆர் எஸ் எஸ் கும்பலுக்கு மதிப்பே கிடையாது.
இப்போ இந்த அம்மா சொன்ன கருத்தை வந்து அப்படி நம்ம முழுசாக வந்து ஆதரிக்கவோ வரவேற்கவோ தயாரில்லை. நம்ம என்ன இப்போ எடுத்துக்கிறோம்னா, இந்த இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காஷ்மீர் அந்த பஹல்காம் தாக்குதலில் வந்து ஈடுபட்ட அந்த தீவிரவாதிகளில் வந்து மூன்று பேர் வந்து வெளியிலேருந்து வந்திருக்கிறதாகவும், இரண்டு நபர்கள் வந்து காஷ்மீரில் இருந்த உள்ளூர்காரங்கிறதும் இப்போ நம்மளுக்கு செய்தி வர ஆரம்பிச்சிருக்கு.
இப்போ ஐந்து பேர் அங்கே வந்து தாக்கியிருக்கிறாங்கிறப்ப அந்த வெளியூர்லேருந்து வந்த அந்த மூன்று பேர் எப்படி உள்ளே நுழைஞ்சாங்க? அவங்க உள்ளே நுழையிறப்ப அவங்க எப்படி கண்காணிப்பு வலயத்துலேருந்து தப்பிச்சாங்க? இது ஒன்றாவது கேள்வி. சரி, வெளியிலேருந்தே வரல, எல்லாருமே உள்ளூரில் இருந்தாங்கன்னா அந்த ரெண்டு பேர் உள்பட அந்த உள்ளூரில் இருந்தவங்க எத்தனை நாள் அங்கே இருந்தாங்க? அப்படி அவங்க அவங்க இருந்தவங்களை வந்து எப்படி கண்காணிக்க தவற விட்டுட்டாங்க? இது ரெண்டாவது கேள்வி. இதில் என்ன ஒரு பெரிய மனசுக்கு வருத்தமான விஷயம்னா, எந்தவித பாவமும் செய்தா செய்யாத அப்பாவி பொதுமக்கள் ஏதோ ஒரு ஜாலியாக ஒரு ரெண்டு நாள் போயிட்டு விடுமுறையை கழிச்சிட்டு வரலாம் அப்படின்னு அந்த இந்தியாவில் மிக அழகாக இருக்கக்கூடிய அந்த காஷ்மீருடைய பஹல்காம் பகுதிக்கு வந்த அந்த பொதுமக்கள் வந்து தங்களுடைய இன்னுயிரை இழந்திருக்காங்க. அந்த இன்னுயிரை இழந்த இருபத்தாறு பேருடைய அந்த இறப்புக்கு நம்ம வந்து இரங்கல் தெரிவிச்சுட்டு அந்த காயமடைஞ்சிருக்கிற அந்த பதினேழு நபர்களுக்கும் நம்ம என்ன பண்ணுறோம், ஆறுதலையும் சொல்லிட்டு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இந்த கொடூர செயல் செய்தவங்க யாராக இருந்தாலும் அவர்களை சும்மா விடக்கூடாது, கடுமையான தண்டனை கொடுக்கணும். இது மாதிரி செயல்களை வந்து இது போன்ற கொடூர சிந்தனை உள்ளவங்க நினச்சி கூட இனிமேல் பார்க்க முடியாத அளவுக்கு அவங்களுக்கு தண்டனை கொடுக்கணுங்கிறதுல யாருக்குமே மாற்று கருத்து கிடையாது. அதுதான் நம்மளுடைய கருத்தாகவும் இருக்குது. இந்த கொடூர தாக்குதல் நடக்கிறப்ப எல்லாருக்கும் எழுக்கக்கூடிய எழக்கூடிய கேள்வி என்னென்னா, மிக கடுமையான ஒரு சூழ்நிலை உள்ள அந்த காஷ்மீரில் இந்த கும்பல் வந்து இருபத்தி ஆறு இன்னுயிர்களை கொன்னுட்டு அந்த இடத்த விட்டு தப்பிச்சு போகிற வரைக்கும் உள்ள முப்பத்தஞ்சு நிமிடங்கள், அவங்க வரக்கூடிய நேரம், தாக்குதல் நடத்துகிற நேரம், தப்பிக்கிற நேரம்னு கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு நிமிஷம் ஒரு போலீஸ் கூட ஒரு இராணுவ வீரர் கூட ரெண்டாயிரம் பேர் நின்ற அந்த இடத்துல எப்படி இல்லாமல் போச்சு அப்படிங்கிற ஒரு கடுமையான கேள்வி பலர்கிட்டையும் வருது. இதுக்கு பதில் தான் கிடைக்கல. எப்படி இவங்க வந்தாங்க? இருந்தவன் வந்தாலும் சரி, வெளியே இருந்தவன் வந்தாலும் சரி, எப்படி கண்காணிப்பு இல்லாமல் விடப்பட்டுச்சு? அடுத்து இன்னொரு கேள்வி கேட்குறாங்க, இந்த தீவிரவாதிகளுடைய தாக்குதல் அப்போ வந்து மதத்தை பார்த்து இந்துவா முஸ்லீமானு பார்த்து பார்த்து அவங்க வந்து சுட்டான்னு சொல்லி ஒரு மத பிரச்சனையை இதில் கிளப்பி விடுறாங்க. அப்படி பார்க்குறப்ப தன்னுடைய குதிரையில் கூட்டிகிட்டு வந்த அங்கே உள்ள ஒரு குதிரை ஓட்டி, ஒரு முஸ்லீம் குதிரை ஓட்டி தான் என்ன பண்ணியிருக்கிறாரு, சையது ஹுசேன் ஷாங்கிறவர் தான் இந்த சுட வந்த தீவிரவாதிகளை எதிர்த்து போராடி தனக்கு தன் தன்னோட வந்த அந்த சுற்றுலா பயணிகளை காப்பாற்றுறதுக்காக போராடி இருக்காரு. அந்த தீவிரவாதி கையில் இருந்த துப்பாக்கியை பிடுங்கி அவனை தாக்க முயன்று பண்ணியிருக்காரு. அந்த தீவிரவாதி என்ன பண்ணியிருக்கான், அந்த சையது ஹுசேன் ஷாவையும் சுட்டு கொண்டிருக்கான். அப்போ இதுலேருந்து இது வந்து மத பிரச்சனை இல்லை, அவனுக்கு என்னென்னா இங்கே வந்து ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தணுங்கிறது தான் அவனுடைய திட்டம்.
ஆனால் காஷ்மீர் மக்களுடைய எண்ணம் எதுவாக இருக்குது? காஷ்மீர் அமைதியாக போயிட்டுருக்குது, இங்கே பிரச்சனை வந்துடக்கூடாது, நம்மளை நம்பி வந்த இந்த சுற்றுலா பயணிகள் வந்து அமைதியாக போகணும், யாரும் உயிரிழந்துடக்கூடாதுங்கிறத எல்லாரும் ஒன்று சேர்ந்து அவங்களுக்கு உதவி செஞ்சுருக்கிறாங்க. இப்போ தமிழ்நாட்டிலேருந்து போன சிலரும் மற்ற பயணிகளும் சொல்லக்கூடிய அந்த செய்திகள்லேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது? நாங்கள் பாதிக்கப்பட்ட போது எங்களை காப்பாற்றுறதுக்கு, அந்த தீவிரவாதத்தை தடுக்கிறதுக்கு ஒரு போலீஸ் வரல, ஒரு இராணுவ வீரர் யாருமே வரல. அங்கே இருந்த லோக்கல் காஷ்மீர் மக்கள், இஸ்லாமிய மக்கள் தான் எங்களுக்கு வந்து உதவி செஞ்சாங்க. எங்களுக்கு எங்களை காயமடைஞ்சவங்களை தூக்கிட்டு வந்து காப்பாற்றுனாங்க, உணவு கொடுத்தாங்க, தங்க வச்சாங்க. அவங்க அந்த பெரிய உதவி செய்யலைன்னா இன்னும் நிறையா உயிரிழப்பு ஏற்பட்டிருக்குன்னு சொல்லி மனம் நெகிழ்ந்து பேசுகிறப்பவே அங்கே இந்து முஸ்லீம் காழ்ப்புணர்வுலாம் இல்லை. ஆனால் இதை ஒரு இந்து முஸ்லீம் காழ்ப்புணர்ச்சி இருக்கிற மாதிரி பில்டப் பண்ணி பேசுகிறாங்களே சில அரசியல்வாதிகள், சில பாஜக காரங்க, இவங்களுடைய நோக்கம் என்ன? இந்த நிகழ்ச்சியை வச்சு ஒரு பெரிய இந்திய இஸ்லாமிய மக்கள் மேலே அல்லது காஷ்மீருடைய முஸ்லீம் மக்கள் மேலே வெறுப்பை ஏற்படுத்தணுங்கிறது அவங்க திட்டமாங்கிற கேள்வி அந்த இடத்துல வர ஆரம்பிக்குது. ரெண்டாவது விஷயமா, இந்த நிகழ்ச்சிக்கு சில நில நில இரண்டு நாட்களுக்கு முன்னாடி அந்த காஷ்மீரில் வந்து வர்றதா திட்டமிட்டிருந்த பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய பயணம் வந்து நீக்கப்பட்டிருக்கு. அந்த ப்ரோக்ராமை கேன்சல் பண்ணிவிட்டு அவர் சவுதி அரேபியா போயிடுறாரு. சரி போகட்டும். சவுதி அரேபியாவில் அவர் இருக்கிறப்ப இந்த காஷ்மீர் பகல்காமில் தாக்குதல் நடந்துச்சுன்னு கேள்விப்பட்டோன்னா அங்கேருந்து பிரயாணத்தை பாதியை கேன்சல் பண்ணிவிட்டு, சுற்றுப்பயணத்தை கேன்சல் பண்ணிட்டு வர்றாரு இந்தியாவுக்கு. வர்றவர் அமைச்சரவை கூட்டத்தை கூட்டிகிட்டு என்ன பண்ணுறாரு? உடனே என்ன பண்ணியிருக்கணும்? அந்த காஷ்மீர் இடத்துக்கு போய் மக்களை பார்த்துருக்கணும், அதற்கான அடுத்த கட்ட நடவடிக்கையை செஞ்சுருக்கணும். உடனடியாக கூட்டப்பட்ட சர்வகட்சி கூட்டத்தில் அவர் கலந்துருக்கணும். இவர் தானே தலைமை பிரதமர். அவர் அதில் கலந்துக்காம பீகாரில் உள்ள பாட்னாவில் இருக்கிற தேர்தல் பிரச்சார கூட்டத்துக்கு போயிட்டாரு. அந்த தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் போயிட்டு அவர் என்ன பண்ணுறாரு? அங்கே பீகாருடைய நிதிஷ்குமாரோட மேடையில் உட்காந்துட்டு ரெண்டு பேரும் சிரித்து பேசிக்கிட்டு தேர்தல் பிரச்சாரம் பண்ணுறாங்க. அந்த தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் போயிட்டு இந்த தாக்குதலை வந்து பிரதமர் மோடி பேசுகிறாரு. ஆக இங்கே மக்கள் தாக்கப்படுற ஒரு பெரிய சோக சம்பவத்தில் போய் தலையிடாமல் உடனே தேர்தல் பிரச்சாரத்தை போய் இதை சொல்லி தேர்தல் ஆதாயம் பெற முனைகிறாரா பிரதமருங்கிற ரெண்டாவது கேள்வி வருது. மூணாவது கேள்வி, இந்த தாக்குதலுக்கு யாரு தான் பொறுப்பு? இந்த பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த ஒரு சிலர் வந்து தனியார் யூடியூப்பில் பேசுகிறப்ப அந்த ஒரு முதலமைச்சர் இருக்காருங்கல்ல உமர் அப்துல்லா, அவர் தலையில தூக்கி போட பார்க்குறாங்க. உமர் அப்துல்லாவுக்கு அங்கே என்ன பவர் இருக்குது?
அது ஒரு யூனியன் பிரதேசமாக்கி அங்கே உள்ள இராணுவ பாதுகாப்பு எல்லாத்தையும் நீங்கள் வந்து ஒன்றிய அரசு தானே வச்சுருக்கிறீங்க. அப்போ அந்த ஒன்றிய அரசுக்குள்ள அமித்ஷா தானே அதுக்கு பொறுப்பு. அமித்ஷா இதுக்கு பொறுப்பேற்று என்ன பண்ணார்? தமிழ்நாட்டில் அரியலூரில் ஒரு ரயில் விபத்து நடக்கிறப்ப அப்போ இருந்த ஒரு காங்கிரஸ் அமைச்சர் என்ன பண்ணுறாரு, உடனடியாக தன்னுடைய அந்த மந்திரி பதவியை வந்து ராஜினாமா பண்ணார். லால் பகதூர் சாஸ்திரின்னு நினைக்கிறேன். அப்போ அரியலூரில் நடந்த ரயில் விபத்துக்கு நான் தான் அந்த துறையுடைய மந்திரியாக இருக்கிறேன்னு சொல்லி தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்த காங்கிரஸுடைய மந்திரி இங்கே உங்களுடைய அந்த உள்துறைக்கு சம்பந்தப்பட்ட அந்த காஷ்மீரில் இவ்வளோ பெரிய கொடூரம் நடந்திருக்கு, இதுக்கு நீங்கள் என்ன பொறுப்பு இருக்கிறீங்கன்ற கேள்வி பலருக்கும் வருது. சரி, இன்னொரு ஆள் அதுக்கு யார் பொறுப்புதாரி? இராணுவ மந்திரி ராஜ்நாத் சிங். அவர் என்ன செய்தார்? இவர் ரெண்டு பேரும் இல்லாமல் எல்லாத்துக்கும் தலைமை அமைச்சராக பிரதமராக இருக்க பிரதம மந்திரியாக இருக்கக்கூடிய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து அந்த காஷ்மீருக்கும் போகாமல் அங்கே எந்த சர்வகட்சி கூட்டத்திலையும் கலந்துக்காம அது சமயம் இந்தியாவுக்கு வந்திருக்கிற அமெரிக்காவுடைய துணை ஜனாதிபதியுடைய அவர்கிட்ட பேசி நம்மளுக்கு தேவையான பிரச்சனைகளையும் பேசாமல் நீங்கள் வந்து சவுதி போனது போயிட்டு அப்புறம் அங்கேருந்து வந்து உடனே பீகாரில் போய் பிரச்சாரம் பண்ண போனீங்களா, அது ஏன்னு கேட்குறாங்க. இந்த நிகழ்ச்சிக்கு பொறுப்புதாரிகள் மூணு பேர் தான், அமித்ஷா அவர்கள், ராஜ்நாத் சிங் அவர்கள், பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். இந்த மூணு பேரும் வந்து இதில் எந்த விதமான பொறுப்பு எடுத்துக்காது எப்படிங்கிற கேள்வியை பலரும் கேட்குறாங்க. இன்னொரு பக்கம் சிலர் கிளப்பக்கூடிய சந்தேகங்கள், அவங்க சொல்கிறாங்கிறத நம்ம சொல்லிட்டு உள்ளே போனால் தான் நல்லாயிருக்கும். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து புல்வாமா தாக்குதல்ங்கிற ஒரு கடுமையான தாக்குதல் நடந்து நம்மளுக்கெல்லாம் தெரியும். நாற்பது சிபிஆர்எஃப் வீரர்கள், இராணுவ வீரர்கள் வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடம் போக வேண்டியது இருந்துச்சு. அப்போ வந்து அங்கே கவர்னராக இருந்த சத்யபால் மாலிக்குங்கிறவர் என்ன சொல்லியிருக்காரு, இவங்களை வந்து இந்த பாதையில் நம்ம பஸ்ஸில் அனுப்பிச்சோம்னா அவங்க உயிருக்கு ஆபத்து, அவர்களுக்கு ஆபத்து இருக்கிறதா சில தகவல் செய்திகள்லாம் வருது, அதனால் இவங்களை இந்த பாதையில் அனுப்பாமல் ஒரு விமானத்தில் கொண்டு போய் அனுப்புறது பெட்டர்னு சொல்லியிருக்காரு. ஆனால் இவர் சொன்னதை ஏற்றுக்கவே இல்லை. யார்? அப்போ ஆட்சியில் இருந்த பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய அரசு எந்த யாரும் அதை ஏற்றுக்கலை. பேசாமல் அலட்சியமாக பஸ்ஸில் அனுப்பிச்சாங்க. அதை தீவிரவாதிகள் அவர்களை தாக்கி நாற்பது இன்னுயிர்கள் வந்து பலியாச்சு. அப்போ பலியானப்ப அந்த பலியான சம்பவத்தை வந்து சத்யமாலிக் என்ன சொல்கிறாரு, அவருடைய பதவிக்கு பிறகு சொல்கிறாரு, நான் அப்போவே சொன்னேன் இவங்களை வந்து பஸ்ஸில் இந்த பாதையில் அனுப்பக்கூடாது, இவங்களை ஒரு விமானத்தில் அனுப்பிச்சி வச்ச நாற்பது வீரர்களை இவங்க உயிருக்கு ஆபத்துன்னு சொன்னேன். அப்போ நரேந்திர மோடி சொன்னார், இதை சொன்னேன், நான் சொன்னதை நீங்கள் கேட்கல, இப்போ நாற்பது உயிர்கள் போயிருச்சுன்னு சொன்னேன். அப்போ நரேந்திர மோடி அவர்கள் இதை பற்றி வெளியில் பேசாதீங்க அப்படின்னு என்னை வந்து அமைதிப்படுத்தி விட்டுட்டாரு. காரணம் வந்து இந்த செய்தி வெளியில் தெரிஞ்சா அப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நடந்த எலெக்ஷனில் பாஜக படு தோல்வி அடைஞ்சிருக்கும். என்ன இந்த செய்தியை வெளியே சொல்லாமல் என்னை அமர்த்திட்டு இந்த நாற்பது பேர் இறந்ததையே ஒரு பெருசாக்கி பேசி இதையே அவர்களுக்கு வந்து தேர்தல் பிரச்சாரமாக்கி வெற்றி அடைஞ்சிச்சு பாரதிய ஜனதா அரசு என்று சொல்லி சத்யபால் மாலிக் வந்து பின்னாடி சொல்கிறாரு. இப்போ நாட்டு மக்களுக்கு மட்டும் இல்லை, சில எதிர்கட்சிக்காரங்க கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, நீங்கள் அந்த நாற்பது பேரை கொல்லலை, இப்படி அவங்களை விமானத்தில் அனுப்புனா கொன்றுவாங்கன்னு செய்தி வந்துச்சுல, நீங்கள் என்ன பொருட்படுத்தீங்க? அப்போ இந்த நாற்பது உயிர்கள் போனதை வச்சு நீங்கள் அரசியல் ஆதாயம் பெற்றுட்டீங்க. அதே போல் இப்போ பாருங்கள், அந்த இருபத்தி ஆறு பேர் இறந்துருக்கிறாங்க. இந்த இறந்தவங்களுக்கு இந்த பக்கம் அடக்கம் கூட பண்ணப்படலை, நீங்கள் போய் பீகாரில் போயிட்டு தேர்தல் பிரச்சாரம் பண்ணுறீங்க, இதை பற்றி பேசுகிறீங்க, இது அரசியலா அப்படிங்கிற கேள்வி வருது. சரி, இதெல்லாம் இருந்தாலும் இந்த வாதங்களை இப்போ நம்ம எடுத்து பேசி நம்ம குறைகளை வெளியே சொல்லிக்கிட்டு இருந்தால் நல்லா இருக்காது. இதுக்கு என்ன தீர்வுங்கிறப்ப நிச்சயமாக இந்த கொடுங்கோல் செய்த எவனா இருந்தாலும் விடக்கூடாது, கடுமையான தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சொல்லியிருக்கிறத நம்ம வரவேற்போம். இந்திய அரசாங்கம் எடுக்கக்கூடிய எந்த நடவடிக்கையாக இருந்தாலும் இந்திய மக்கள் அவ்வளோ பேரும் அதுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. காங்கிரஸுடைய எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் அப்படி தான் சொல்லியிருக்காங்க. எல்லா அரசியல் கட்சியும் அப்படி தான் சொல்கிறாங்க, நம்மளும் அப்படி தான் சொல்கிறோம். இந்தியா இருக்கக்கூடிய நடவடிக்கைகளுக்கு நம்ம முழு ஆதரவு கொடுப்போம். ஆனால் அதே சமயம் அப்பாவியாக இருக்கிற அந்த பாகிஸ்தான் மக்கள் மேலே ஒரு மிகப்பெரிய போரை திணிச்சு அங்கே பலருடைய மரணத்துக்கு நம்ம ஆளாயிடக்கூடாது. போருண்டு வந்தால் ரெண்டு பக்கமும் தானே நடக்கும். இந்தியாவிலையும் பலருடைய உயிரிழப்புகள், பொருள் இழப்புகள், பொருளாதார வீழ்ச்சி எல்லாம் வருமா இல்லையா? இது மாதிரி ஒரு சூழ்நிலையை எடுத்து ரெண்டு நாட்டுக்கு பின் பின் பின்னடைவை ஏற்படுத்தி விடக்கூடாது. இது ராஜதந்திர ரீதியாக எப்படி அமெரிக்கா வந்து இரட்டை கோபுர தாக்குதல் விஷயத்தில் ஒசாமா பின்லாடனையும் அவருடைய குழுக்களையும் முடக்கி வெற்றி கண்டு அங்கே வந்து சாதிச்சாங்களோ, அதே மாதிரி இந்த கொடுஞ்செயல் செய்த அந்த தீவிரவாதிகள் எந்த நாட்டுக்காரனாக இருந்தாலும், அவன் இந்தியாவில் உள்ளவனாக இருந்தாலும் சரி, பாகிஸ்தானில் இருந்தவனாக இருந்தாலும் சரி, அல்ல ரெண்டு பேரும் கலந்தவனாக இருந்தாலும் சரி, இவங்களை எல்லாம் கண்டுபிடிச்சி அந்த குழுக்களையே மிக கடுமையாக தண்டிக்கணுங்கிறது தான் எல்லாருடைய கருத்தாக இருக்குது. இதை எதிர்பார்த்து தான் எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, நீங்கள் ஒரு நியாயமான தீர்வுக்கு வாங்க, உணர்ச்சி வசப்பட்டு எதையுமே பேசாதீங்க. இந்த செய்திகளை வச்சு இந்த இந்திய திருநாட்டில் இந்து முஸ்லீம்களுக்குள்ள உள்ள வெறுப்பை ஏற்படுத்தாதீங்க.
இந்தியாவில் உள்ள முஸ்லீம்கள் எல்லாருமே நம்ம நாட்டுக்கு ஒரு சின்ன பாதிப்புனாலும் அதை அவங்க தாங்கிக் கொள்ளக்கூடிய மனநிலையில் இல்லை. அவங்க தாயோட தன்னுடைய நாடை வந்து மதிக்கக்கூடிய மக்களாக தான் இருக்கிறாங்க. அப்படி போராடி தான் அவங்க வந்து இந்த நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கியும் கொடுத்தாங்க. அப்படிப்பட்ட இந்திய மக்களை, நம்ம நாட்டு மக்களையே நம்ம வந்து பிரித்து பேசி நம்ம நாட்டுக்குள்ளே பிளவை ஏற்படுத்துகிற மாதிரி அரசியல் செய்யக்கூடாதுங்கிற கருத்து இன்றைக்கி பரவலாக பேசப்படுது. அதே போல் இது மாதிரி உள்ள ஒரு கொடும் செயல்கள், தீவிரவாத செயல்கள் வந்து இனிமேல் எங்கேயுமே நடக்கக்கூடாது. சரியான பாதுகாப்பு கொடுத்து இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணணும். போருங்கிறத விட பிரச்சனைக்கு தீர்வு தான் முக்கியம். இதற்கெல்லாம் அதிகமாக இருக்க பிரச்சனை என்ன? காஷ்மீரில் த்ரீ செவன்ட்டியை நீக்கினதுலேருந்து வந்த பிரச்சனை தான். த்ரீ செவன்ட்டியை நீக்கிறப்ப நீங்கள் என்ன ஒரு உத்தரவாதம் கொடுத்தீங்க? காஷ்மீருக்குள்ள சிறப்பு அந்தஸ்து முந்நூற்றி எழுபதை நீக்கிட்டோம்னா இங்கே அமைதியாயிரும், பிரச்சனை ஒளிஞ்சிரும் அப்படின்னு சொன்னீங்க. இதே மாதிரி முந்நூற்றி எழுபது சிறப்பு அந்தஸ்து காஷ்மீருக்கு மட்டுமில்லை, வடகிழக்கு மாநிலங்கள் பல மாநிலங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த மாநிலங்கள்லாம் நீக்காமல் காஷ்மீரில் மட்டும் நீங்கி நீக்கினதுடைய காரணம் அது என்ன சிறப்பு அந்தஸ்து? காஷ்மீர் மக்கள் வந்து ஒரு மன்னருடைய ஆட்சி காலத்தில் இருந்தவங்க. அந்த மன்னருடைய ஆட்சியிலேருந்து வந்து இந்தியாவில் இணைந்தவுடனே அதை மாநிலமாக்குனீங்க. சரி, எங்கள் மன்னர் ஆட்சி போயிட்டு எங்களை மாநிலமாக வந்தாலும் பரவாயில்லன்னு ஒத்துக்கிறப்ப எங்களுடைய தகுதி இறங்கி வருது, எங்களுக்கு ஏதாச்சும் ஒரு சிறப்பு சலுகை கொடுங்கன்னு கேட்குறப்ப தான் இந்திய அரசாங்கம் அந்த முந்நூற்றி எழுபதுங்கிற சிறப்பு அந்தஸ்தை கொடுத்துச்சு. என்ன முந்நூற்றி எழுபது? காஷ்மீரில் உள்ள இடங்களை, நிலங்களை வந்து காஷ்மீர் மக்கள் தான் வாங்கணும், விற்கணும், வெளியில இருந்து வெளி மாநிலத்தை வந்து வாங்கக்கூடாதுங்கிற அந்த சிறப்பு அந்தஸ்தை கொடுத்துச்சு. இதே போல் பல மாநிலங்களுக்கு கொடுத்துருந்தோம். மற்ற மாநிலங்கள்லாம் நீக்காமல் நீங்கள் காஷ்மீருக்கு மட்டும் நீக்கணும் ஒன்று அந்த மக்களுக்கு இன்னும் கொஞ்சம் மன வருத்தம் வந்துச்சு. மன்னராட்சியில இருந்து மாநிலமாக வந்தால் மாநிலத்தையும் உடைச்சு என்ன பண்ணாங்க, சிறப்பு அந்தஸ்துன்னு கொடுத்தாங்க, அதையும் பிடிச்சி நீக்கிட்டாங்க. அப்புறம் மாநில அந்தஸ்தையும் உடைச்சி யூனியன் பிரதேசமாக்கிட்டாங்க. இப்படி நம்மளை வந்து ரொம்ப அடிமட்ட நிலைக்கு கொண்டு போகிறாங்களேங்கிற வருத்தமும் கவலையும் அவங்களுக்கு இருக்குது. அதற்காக அந்த மக்கள் ஒன்றும் தீவிரவாதம் எதுவும் செய்யலை. ஏன் செய்யலைன்னா, அந்த காஷ்மீர் வந்து ஒரு சுற்றுலாத்தலம், அங்கே அமைதியாக இருந்தால் தான் வெளிநாட்டில் உள்ள மக்கள்லாம் அந்த மாநிலத்துக்கு வருவாங்கன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற அந்த காஷ்மீர் மக்களுடைய எண்ணத்தையும் வீழ்த்துற மாதிரி யாரோ சில தீவிரவாதிகள் வந்து அந்த மண்ணை அமைதி இல்லாமல் மண்ணாக்குறதுக்கு இந்த முந்நூற்றி எழுபதை காரணம் காமிச்சு பிரச்சனை ஆக்கிட்டு இருக்கிறப்ப இந்த முந்நூற்றி எழுபதுக்கு நீங்கள் ஒரு நிரந்தர தீர்வு ஏற்படுத்தணும். ஒருவேளை தேவைப்பட்டால் அந்த மக்களுக்கு திருப்பி அந்த சிறப்பு அந்தஸ்தை கொடுத்து அங்கே வந்து நம்முடைய பாதுகாப்பெல்லாம் பலப்படுத்தி அந்த காஷ்மீரை நம்ம தக்க வச்சுக்கிட்டு அது இந்தியாவோட ஒரு பகுதி தான் அப்படிங்கிறத நிலைநாட்டி அமைதியான வாழ்க்கையை கொண்டு வர வேண்டிய பொறுப்பு இப்போ ஆளக்கூடிய ஒன்றிய அரசுக்கு இருக்குது. இந்த அரசு இல்லை, எந்த அரசு வந்தாலும் இருக்குங்கிற எதிர்பார்ப்பு தான் இன்றைக்கி மக்கள்கிட்ட இருக்குது. அப்படிப்பட்ட அந்த ஒன்றிய அரசு எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளுக்கு இந்திய மக்கள் அத்தனை பேரும் இன, மத, மொழி சம் வேறுபாடு இல்லாமல் ஒத்துழைக்க வேணுங்கிற நல்ல கருத்தை தான் நம்ம இந்த வீடியோ மூலம் சொல்கிறோம். இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த First Junction கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதே போன்ற செய்திகள் எந்த பக்கமும் சார்பு இல்லாமல் நடுநிலையாக உங்களுக்கு நாட்டில் நடக்கக்கூடிய செய்தி உங்கள் வீட்டுக்குள்ளே நாலு சுவர்களுக்குள்ளே வந்து சேர்க்கக்கூடிய நம்ம First Junction சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தவறாமல் பக்கத்தில் இருக்க பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்திகளும் நோட்டிஃபிகேஷன் காட்ட நீங்கள் விரும்பியதை பார்க்கலாம். என்று இணைந்திருப்போம். உங்கள் அன்பன் அஷ்ரஃப் அலி. நன்றி, வாழ்த்துக்கள்.